வீக்கான எனிமையாக அவங்க இருப்பாங்க
யாரு?
பிஜேபியாக இருந்தால்.
பிஜேபி. ம்.
ஏன்னா ஒரே ஒரு ஒரே ஒரு உதாரணம் தான் சொல்லுவேன். இப்போ சமஸ்கிருதம் பேசக்கூடிய அவர்கள் தான் பிராமணர்கள். ஆனால் அவர்கள் தமிழர் இல்லைங்கிற விமர்சனம் பொதுவாக வைக்கிறது யார்?
இவங்க தான். ம்.
திமுக தான்.
திமுக தான்.
அப்போ நான் இதே இதே கேள்வியை தான் சீமான் அவர்கள் உருது பேசுகிற இஸ்லாமியருக்கு வைக்கிறார்.
திராவிடம். ம்.
என்ன அளவுகோல் வைக்கிறாரு? உருது பேசுகிற பேசுகிற இஸ்லாமியரை உருது பேசுகிற இஸ்லாமியர்னு சொல்லுங்கிறார், தமிழ் பேசுகிறத தமிழர்கள்னு சொல்லுங்கிறார். அவர்கிட்ட கேட்குறது ஏங்க நான் அவனை உருது பேசுகிறேன் அரபி பேசுகிறேன் நான் அப்படியே ஏற்றுக்கிறேன், நான் ஏன் போய் வந்து அவனை வந்து இல்லை நீங்கள் தமிழராக மாறிக்க நான் ஏன் மத இது பண்ணணும், நான் அவனை மாற்றல, அவனை அவனை அப்படியே நான் ஏற்றுக்கிறேன், நான் தமிழனா ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லை, அவர் உருது பேசக்கூடிய வர் அப்படிங்கிற அடிப்படையில் நான் சேர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார் சீமான். ஆனால் இங்கே என்ன நம்ம புரிஞ்சுக்கணும்னா, உருது பேசக்கூடிய இஸ்லாமியரை இவர்கள் தமிழாக ஒத்துக்கொள்கிறாங்க. உருது பேசுகிறவங்க எப்படி பேசுவாங்க? வீட்டில் அவர்கள் எங்கே போனாலும் அவர் உருது தான் பேசுவாங்க. என்ன எங்கேயாவது த மற்றவங்ககிட்ட அவர்கள் மதம் சார்ந்து வேறு யாராவது இருந்தால் மட்டும்தான் அவர் தமிழ் பேசுவாங்க, அவர் வேறு மொழி எது அவங்களுக்கு தெரிந்த மொழி பேசுவாங்க. ஆனால் பிராமணர்கள் அவர்கள் வீட்டுக்குள்ளே சமஸ்கிருதம் பேச மாட்டாங்க. அது வெறும் ஓதுகிற மொழி, சாமி கும்பிட்ற இடத்த பேசக்கூடிய ஒன்றா தான் இருக்குமே தவிர, மந்திரம் ஓதுறதா இருக்குமே தவிர அது பிராமணர்கள் வீட்டுக்குள்ளே சமஸ்கிருதம் பேசிக்க மாட்டாங்க. அப்படிங்கும்போது அவர்கள் தமிழர் இல்லைங்கிற வார்த்தையை யார் கொண்டு போனா? திமுக தானே கொண்டு போச்சு.
திமுக தான்.